Welcome to Rathna Thoughts. யாரும் உங்கள் கண்ணீரை பார்க்க மாட்டார்கள். யாரும் உங்கள் கவலைகளை பார்க்க மாட்டார்கள். யாரும் உங்கள் வலிகளை பார்க்க மாட்டார்கள். ஆனால் எல்லாரும் உங்கள் தவறுகளை மட்டும் பார்ப்பார்கள். விதைகளை வீசி செல்லும் பறவைக்கு தெரியாது அது மரமாய் மாறும் என்று. அதுபோல வார்த்தைகளை வீசி செல்லும் மனிதர்களுக்கு தெரியாது அது வலியாய் மாறும் என்று. பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலரின் வாழ்க்கை. கடந்த காலத்தில் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்தை நினைத்து கனவு காணுங்கள். ஆனால் இன்றைய பொழுதை மகிழ்ச்சியாக வாழுங்கள். உழைப்பால் வசதியானவனாக மாறலாம். ஆனால் நல்ல செயல்களால் மட்டுமே மனிதனாக வாழ முடியும். வெறும் வசதி மட்டும் உங்களுக்கு வேண்டிய மரியாதையை பெற்று தராது. தொடக்கம் எப்பொழுதும் கடினமானதுதான். தொடக்கத்தை பார்த்து பயம் கொள்ளாதே, முடிவுதான் முக்கியமானது. உள்ளத்தில் உண்மை உள்ளவர்கள் ஒரு நாளும் தோல்வி அடைய மாட்டார்கள். உங்களை குப்பை என்று வீசியவர்கள் முன் நீங்கள் கோபுரமாக உயர்ந்து காட்டுங்கள். போராடு. உன்னால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் நீ இதை எப்படி செய்தாய் என கேட்கும் வரை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.